ஆவடி காவல் ஆணையரகத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆவடி அருகே நெமிலிச்சேரி சந்திப்பில் பட்டாபிராம் காவல் நிலைய வாகன சோதனை சாவடி மற்றும் பட்டாபிராம் போக்குவரத்து புறக்காவல் நிலையத்தை ஆவடி காவல் ஆணையர் சங்கர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் அரசு பள்ளி மாணவருடன் கல்வி விவரங்களை கொடுத்து புத்தாண்டு கொண்டாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காவல் ஆணையர் சங்கர், ஆவடி காவல் ஆணையரகத்தில் பல்வேறு முயற்சிகளால் 2025ஆம் ஆண்டு 33% கொலை குற்றங்களும் 60% சாலை விபத்துகள், வழிப்பறி, திருட்டு, செயின் பறிப்பு உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் ஆவடி காவல் ஆணையரகத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் புத்தாண்டின் போது அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் GNT சாலை, சென்னை வெளிவட்ட சாலை, தாம்பரம் மதுரவாயல் புறவழி சாலை என முக்கிய சாலைகள், மக்கள் அதிகம் கூடும் சாலைகள் தீவிரமாக கண்காணிக்கப்படும் என்று தெரிவித்த அவர் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இன்றைக்கு நெமிலிச்சேரியில் ஒரு புறக்கால காவல் நிலையம், அதாவது out post, police out post திறந்திருக்கிறோம். இந்த அவுட் போஸ்ட் ஆனது நெமிலிச்சேரி ரவுண்டானாவை ஒட்டி இருக்கிறது. இங்கே தினந்தோறும் பல்வேறு வாகனங்கள், நிறைய வாகனங்கள் போகிறது. இந்த அவுட் போஸ்டில் கேமராஸ் வச்சுருக்கிறோம், சிசிடிவி கேமராஸ். இங்கே போகக்கூடிய வாகனங்களை கண்காணிக்கிறதுக்கும் குற்றங்களை தடுக்கிறதுக்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும். மற்றும் இங்கே வாகன சோதனைகள், வாகனங்களுடைய சோதனைகள், இதே போன்று காவல்துறையுடைய நடவடிக்கைகளுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஆவடி காவல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டில் குற்றங்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு நல்ல முறையில் பராமரித்து கொலை குற்றங்கள் கிட்டத்தட்ட 35% கம்மியாக இருக்கிறது கடந்த ஆண்டில் காட்டிலும். அதே மாதிரி விபத்துகள், ஸ்பெஷலி ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதுவும் ஒரு 30%க்கு மேலே குறைஞ்சிருக்கிறது. அது காவல்துறை நன்றாக செயல்பட்டு இந்த குற்றங்களை குறைக்கிறதுக்கும் விபத்துகளை குறைக்கிறதுக்கும் எல்லா முயற்சிகளும் எடுத்து வருகிறது. இதே போல் ஆவடி காவல் ஆணையத்தில் கிட்டத்தட்ட 20 சோதனை சாவடிகள், அதாவது புறக்காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராஸ் இப்போ புதுசாக போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 லட்சத்தில் உள்ள நிதியில் வந்து நிறைய கேமராஸ் புதுசாக போட்டிருக்கிறோம். இந்த கேமரா வந்து குற்றங்களை தடுக்கிறதுக்கும் குற்றவாளிகளுடைய நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்கும் மிகவும் உதவியாக இருக்கும்.
சார், அதே மாதிரி இந்த போதைப் பொருள் வழக்குகள்ல நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு.
போதைப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதம். ஒன்று வந்து இந்த ஹார்ட் ட்ரக்ஸு, கஞ்சா, வேறு சில சிந்தட்டிக் ட்ரக்ஸு, அதே போல் வந்து இந்த புகையிலை பொருட்கள், அதாவது டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், இது ரெண்டுலேயும் வந்து நாம் இந்த ஆண்டில் ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். போதை குட்கா பொருட்கள் சீசரில் வந்து கிட்டத்தட்ட நம்ம தான் வந்து மேக்சிமம் சீசர் பண்ணியிருக்கிறோம் இந்த ஆண்டில். அதே போல் கஞ்சா சீசரும் கடந்த ஆண்டில் விட இந்த ஆண்டில் ஜாஸ்தி பண்ணியிருக்கிறோம். நிறைய பேரை கூண்டாஸில் போட்டிருக்கோம், குண்டா சட்டத்தை போட்டிருக்கிறோம். ஆவடி காவல் ஆணையரத்தில் வந்து போதை இல்லாத ஒரு ஆணையரகம் ஆக்கிறதுக்கு அனைத்து முயற்சிகளும் எடுத்து வருகிறோம்.
சார், இந்த புத்தாண்டுக்கு எவ்வளோ மாதிரி பாதுகாப்பு?
புத்தாண்டுக்கு என்ன மாதிரி புத்தாண்டுக்கு பாதுகாப்பு பணிகள் எவ்வளவு காவல்?
புத்தாண்டுக்கு வந்து பொதுவாக புத்தாண்டு பந்தோபஸ்து பொதுவாக போடுவோம். அதில் வந்து என்ன எங்கள் நோக்கம் என்னென்றால் விபத்துகள் நடக்கக்கூடாது நியூ இயர் ஈவில். அதே மாதிரி ஏதாவது அசம்பாவிதம், குறிப்பாக வந்து சில ஈவ் டீசிங் இல்லாட்டா அதே மாதிரி சில குற்றங்கள் நடக்கக்கூடாது. அதற்கு எல்லா ஆண்டும் எப்படி போடுறோமோ அதே மாதிரி இந்த ஆண்டும் வந்து விரிவாக பந்தோபஸ்து இருக்கும். எங்கள் அதிகாரிகள் எல்லாம் வந்து இரவு ரோந்து இருப்பாங்க. நானும் வருவேன் 20 ரோந்தில். பொதுமக்கள் வந்து புத்தாண்டை நன்றாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும்.
பொதுமக்கள் இடையூறாக புத்தாண்டு கொண்டாடணும் எந்த மாதிரி நடவடிக்கை சார்? எச்சரிக்கை நடவடிக்கை
சட்டப்படி தான் நடவடிக்கை எடுப்போம். வேற என்ன இருக்கும்?
இல்ல, இந்த வாகனங்கள்ல இருசக்கர வாகனங்கள்ல வந்து
வாகன தணிக்கைகள் சோதனைகள் இருக்கும் கண்டிப்பாக. நிறைய வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் இருக்கும்.
நம்ம புறவழி சாலையில அதிவேகமா செல்றாங்க.
ஆமாம், அது கண்டிப்பாக. அதாவது உங்களுக்கு இந்த அவுட்டர் ரிங் ரோடு, அதே மாதிரி ஜிஎன்டி ரோடு, அதே மாதிரி bypass road, Tambaram bypass road, இங்கே எல்லாம் வந்து கண்டிப்பாக ஸ்பெஷலாக வெஹிக்கிள் செக்கு, வாகனங்களுடைய சோதனைகள், சாவடிகள் ஏற்பாடு செய்யப்படும். ஏனென்றால் நீங்கள் சொன்ன மாதிரி வேகமாக வண்டி ஓட்டின்னு வர்றது அதுவும் விபத்துக்கு ஒரு காரணமாகலாம். ஸோ அதுக்கு எல்லாம் தடுக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கை எடுப்போம்.
இளைஞர்களுக்கு எதனா அறிவுரை சொல்லுங்க.
இளைஞருக்கு ஒரே ஒரு அறிவுரை தான், அதாவது புத்தாண்டை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அடுத்தவங்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் நீங்கள் வந்து அமைதியாக நல்ல முறையில் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.